Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஆன்மீக தகவல்கள் நிகழ்ச்சியில் நம்ம ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு ஆன்மீக தகவல் பார்க்குறோம். பக்தர்கள் என்ன தகவல் வேணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் கமெண்ட்ஸில் கொடுக்குறீங்க. கண்டிப்பாக அந்த தகவல் என்ன நீங்கள் கேட்குறீங்களோ அது அடுத்த எபிசோட்லையோ இல்லை ஃபியூ எபிசோட்ஸ், ஒரு சில எபிசோட்ஸ்க்குள்ளே அதை எனக்கு உங்ககிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றது ஒரு ஆசை. இந்த எபிசோடில் கமெண்ட்ல நான் ஒரு விஷயத்தை படித்தேன். அதனால இந்த ஒரு ஆன்மீக தகவல் உங்க எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைச்சதுனால இது அந்த கமெண்ட்ல அந்த பக்தை கொடுத்ததுனால இந்த எபிசோட் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இது என்ன எபிசோட் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, கர்ப்பிணி பெண்களுக்கான ஒரு அற்புதமான ஒரு தகவல். பொதுவாக கர்ப்பிணி பெண்கள் அந்த கமெண்ட்ல என்ன கொடுத்துருந்தாங்க அப்படின்னா, குழந்தை பிறக்கிறதே கஷ்டமா இருந்தது, ஆனா குழந்தை பிறந்து இறந்து போயிடுது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த கர்ப்பிணி பெண்கள் என்ன பண்ண வேண்டும்? ஒரு அற்புதமான ஒரு மந்திரம் இருக்கு. அதை பத்தி தான் நம்ம இந்த எபிசோட்ல பார்ப்போம். பொதுவாக திருமணம் ஆனதுக்கு பிறகு எல்லா பெண்மணிகளும் ஆசைப்படுறது ஒரு பெரிய வரம் என்ன அப்படின்னா குழந்தைகள். குழந்தைகள் வந்து ராம மாதிரி எனக்கு ஒரு குழந்தை வேணும், கிருஷ்ண பரமாத்மா மாதிரி எனக்கு ஒரு குழந்தை வேணும், சாய்பாபா மாதிரி எனக்கு குழந்தை வேணும், அம்பாள் மாதிரி எனக்கு ஒரு குழந்தை வேணும் அப்படின்னு ஒவ்வொரு குழந்தைக்கும் நம்ம எவ்வளவு அப்படியே தவமாய் தவமிருந்து அந்த குழந்தை பாக்கியத்துக்கு காத்திருக்கோம். அப்போ நீங்க நினைச்சு பாருங்க, சில பெண்மணிகளுக்கு அந்த கர்ப்ப காலம் அப்படின்றது ஒண்ணு ஏற்படாது. ஏதாவது ஒரு ப்ராப்ளம், அதாவது மெடிக்கல் ஃபீல்டுல சொல்லுவாங்க, உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியத்துக்கெல்லாம் சான்சஸே கிடையாதுங்க, குழந்தை பிறக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அந்த கர்ப்ப காலத்துல, சரி கர்ப்ப காலத்துல இருக்கும் பொழுது நீங்க திடீர்னு ஒரு 6ஆம் மாசம் ஸ்கேன் போறாங்க, அந்த குழந்தைக்கு ஆபத்து இருக்கு, குழந்தைக்கு ஹார்ட் பீட் நின்று போச்சு, இந்த மாதிரி ரீசெண்டா அதை கேள்விப்பட்ட உடனே ரொம்ப ரொம்ப மனசு கஷ்டமா இருந்தது. நிறைய அபார்ஷன் அப்படின்னு ஆகுது அப்படின்னு நிறைய இடத்துல நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். கமெண்ட்ஸ்ல தனித்துவமா அவங்க கொடுத்திருந்தாங்க.
அப்போ இந்த கர்ப்ப காலத்துல இருக்கும் பொழுது நம்ம பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். கிரகணம் போது இந்த கர்ப்பிணி பெண்கள் வெளியில போகக்கூடாது, கர்ப்ப காலத்துல இந்த பப்பாயா சாப்பிடாதீங்க, இந்த மாதிரி பலாப்பழம் சாப்பிடாதீங்க, இந்த மாதிரி சாப்பாடு விஷயத்துல வந்து நம்மளுடைய பெற்றோர்கள் நம்மளை பாதுகாத்து வச்சுப்பாங்க. இதற்கு மேல நம்ம எல்லாரையும் பாதுகாப்பா வைக்கிறது யாரு அப்படின்னா கடவுள் மட்டுமே. அப்போ அவர்கிட்ட சரணாகதி அடையிறது தான் ஒரே வழி. அப்போ அந்த கமெண்ட் பார்த்த உடனே குழந்தை முதல்ல கர்ப்ப காலத்துல இருக்கும்போது குழந்தை நல்லபடியா வெளியில வரணும் அப்படின்னு நம்ம யோசிக்கணும். அதுக்கப்புறம் அதோடைய வாழ்க்கையில எந்த விதமான நோய் நொடியும் இல்லாமல் அந்த குழந்தை சௌக்கியமாக ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு நம்ம வேண்டுறோம். இதுல எனக்கு என்ன ஒரு அற்புதமான விஷயம் தோணித்து அப்படின்னா, உங்களுக்கு எல்லாம் அந்த கர்ப்பிணி பெண்களுக்கு எல்லாம் ஒரு வரப்பிரசாதம் தான் இந்த எபிசோட். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எனக்கு ரீசெண்டா திருச்சிக்கு போறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது, ஒரு சொற்பொழிவுக்கு போறதுக்கு. அப்போ போகும் பொழுது நான் என்ன யோசிச்சேன், திருச்சியில ப்ரோக்ராம் இருக்கே, அதற்கு முன்னாடி உச்சி பிள்ளையாரை போய் தரிசனம் பண்ணணும் அப்படின்றதுக்காக உச்சி பிள்ளையாருக்கு அந்த ஆலயத்துக்கு போனேன். அந்த ஆலயம் நிறைய பேர் போயிருப்பீங்க, போகாத பக்தர்களுக்கு நான் சொல்றேன், உச்சி பிள்ளையார் மேல போய் படியேறி அவரை போய் பார்க்கணும். அவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு ஆலயம். போறதுக்கு முன்னாடியே நீங்க பாத்தீங்கன்னா தாயுமானவ சுவாமி அப்படின்னு இருக்கும். என்னுடைய குழந்தை பருவம் எனக்கு ஞாபகம் வந்தது. காரணம் என்ன அப்படின்னா, என்னுடைய அம்மா சொல்லி நான் நிறைய கேட்டிருக்கேன் அந்த விஷயத்த. என்னுடைய தந்தையார் வேண்டிக்கிட்டாராம், எங்க அம்மா கர்ப்பமா இருக்கும் பொழுது நல்லபடியாக பிரசவம் ஆகட்டும், வாழைத்தாறு கொண்டு போய் நான் வந்து சேர்க்கிறேன் அப்படின்னு ஒரு நேர்த்தி கடன் மாதிரி அந்த தாயுமானவ சுவாமி கிட்ட வேண்டிட்டு இருக்கார் என்னுடைய அம்மா அப்பா சேர்ந்து. அப்ப எங்க அப்பா என்ன வேண்டிக்கிறார், குழந்தை நல்லபடியாக பிறக்கட்டும், நான் வாழைத்தாறு கீழேந்து படியேறி வந்து அதை உங்ககிட்ட நான் அந்த கடனை செலுத்துறேன் அப்படின்னு அவர்கிட்ட வேண்டிட்டு இருக்கார். அதே மாதிரி எங்க அம்மாவோட கர்ப்ப காலம் நல்லபடியாக இருந்து நல்ல பிரசவமாயி நல்ல குழந்தை பிறந்தது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு அந்த ஆலயத்துக்கு போகும்பொழுது என்னோட அம்மா சொன்ன ஞாபகம் வந்தது. அப்போ கர்ப்பிணி பெண்களுக்கு தனிப்பட்ட முறையில அந்த ஆலயத்துக்கு ஒரு பெரிய ஸ்பெஷாலிட்டி இருக்கு அப்படின்னு தெரியும். இது யோசிச்சுட்டே நான் சுத்தி வரும்போது ஒரு போர்டு பார்த்தேங்க, கர்ப்பிணி பெண்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு. என்ன அப்படின்னா ஒரு அற்புதமான ஸ்லோகம். நான் இப்ப அந்த ஸ்லோகத்தை சொல்றேன், அதற்கான லிரிக்ஸை வந்து நீங்க ஸ்கிரீன்லயே பாப்பீங்க, எழுதி வச்சுக்கோங்க. கர்ப்பிணி பெண்கள் எழுதி வச்சுக்கோங்க. திருமணமான பெண்கள் நீங்க குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கீங்க அப்படின்னா நீங்களும் எழுதி வச்சுக்கோங்க. கண்டிப்பா எல்லா மக்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, எல்லாருமே நல்லா இருக்கட்டும். அப்போ இது எழுதி வச்சு இந்த ஸ்லோகம் எப்படி படிக்கணும் அப்படின்றத நான் முதல்ல சொல்லிட்டு அதற்கப்புறம் அந்த ஸ்லோகத்தை நம்ம பார்ப்போம். முதல்ல இந்த ஸ்லோகம் வந்து தினம் 3 முறை பாராயணம் பண்ணா போறோம். மனசார ஆத்மார்த்தமான பக்தியோட நம்பிக்கையோட கெட்ட எண்ணங்கள் எதுவுமே இல்லாம கடவுளை நம்பி அவர்கிட்ட சரணாகதி அடைந்து எனக்கு நல்ல குழந்தையாக பிறக்க வேண்டும் அப்படின்னு வேண்டி தினம் காலையில பல் தேய்ச்சி ஸ்நானம் பண்ணி விளக்கேத்தினதுக்கு அப்புறம் டைரக்டா இந்த ஸ்லோகம் சொல்லாதீங்க. நம்ம எப்பயும் பிள்ளையார் ஸ்லோகத்திலேருந்து ஆரம்பிப்போம் இல்லையா, அதற்கப்புறம் இந்த ஸ்லோகம் சொல்லுங்க. நான் காலையில தான் சொல்லணுமா அப்படின்னா அப்படியெல்லாம் கிடையாது. காலையில, ஏன்னா இப்போ காலையில நம்மளுடைய பிரார்த்தனை பண்றோம் அப்படின்னா பிள்ளையார் ஸ்லோகத்திலேருந்து ஆரம்பிப்போம். வரிசையா எல்லா ஸ்லோகமும் சொல்லி முடிச்சா இதை ஞாபகமா நம்ம சொல்லுவோம். இல்லைங்க எனக்கு காலையில சொல்ல முடியாது, நான் சாயங்காலம் சொல்லலாமா அப்படின்னா தாராளமா சொல்லலாம். நீங்க சொல்றதுக்கான காலம், நேரம், இடம் எதுவுமே கிடையாது. குறைஞ்சபட்சம் 3 முறை இதை சொல்லணும். இந்த ஸ்லோகம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம்.
हे शङ्कर स्मरहर प्रमथादिनाथ मन्नाथ साम्ब शशिचूड हर त्रिशूलिन् शम्भो सुगप्रसवकृत् भव मे दयालो श्रीमातृभूत शिवपालय मां नमस्ते. हे शङ्कर स्मरहर प्रमथादिनाथ मन्नाथ साम्ब शशिचूड हर त्रिशूलिन् शम्भो सुगप्रसवकृत् भव मे दयालो श्रीमातृभूत शिवपालय मां नमस्ते.
இந்த ஸ்லோகத்தை நீங்க கேட்டீங்க, இதோட லிரிக்ஸ் வந்து நீங்க ஸ்கிரீன்ல பாத்தீங்க இல்லையா? பொதுவாக கர்ப்பிணி பெண்களாக இருந்தா நம்ம சொல்லுவோம் இல்லையா, நார்மல் டெலிவரி, சுகப்பிரசவம் ஆகணும், சி செக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த சிசேரியன் அப்படின்னு சொல்லுவாங்க. சி செக்ஷன் ஆறுது, இந்த சிசேரியன் பண்றது தப்பா அப்படின்னா தப்பு கிடையாது. ஆனா உடல் ரீதியாக சில வலிகள் இருக்கும், அதுக்கு நிறைய கஷ்டங்கள் இருக்கும். அதனால எப்பயுமே சுகப்பிரசவம் அப்படின்னா நல்ல விஷயம். அதனால இந்த நார்மல் டெலிவரி ஆகணும் அப்படின்னு பெண்மணிகள் எல்லாம் ஆசைப்படுவீங்க, கண்டிப்பாக நடக்கும். அதனால குறைஞ்சபட்சம் இந்த ஸ்லோகத்தை 3 முறை சொல்லணும். உங்களோட இஷ்டம், நீங்க 18 முறையும் சொல்லலாம், 108 முறையும் சொல்லலாம். But you have to recite it at a minimum of 3 times a day. இப்போ இது தொடர்ந்து சொல்லின்னு வந்தா, நான் சொன்ன மாதிரி நான் குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு வருத்தப்படுறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக ஏற்படும். கர்ப்பிணி பெண்களுக்கு நிச்சயமாக சுகப்பிரசவம் நடந்து, ஏன்னா குழந்தைகள், இந்த குழந்தை பிறக்கிறது அப்படின்னா நல்ல நேரத்துல குழந்தை பிறக்கணும் அப்படின்னு எல்லாருமே யோசிப்போம். ஏன்னா இந்த நேரத்துல பிறந்தா இந்த நட்சத்திரம், அது கெடுதல், இப்படி இந்த பாதத்துல பிறந்தா கஷ்டம், இதெல்லாம் சொல்லுவாங்க. அதனால குழந்தைகள் நல்ல நேரத்தில் பிறக்க வேண்டும். அதே மாதிரி சுகப்பிரசவமாக ஆக வேண்டும். குழந்தைகள் எந்த விதமான குறைபாடும் இல்லாமல் சந்தோஷமா ஆரோக்கியமா பிறக்கணும் அப்படின்னு வேண்டி இந்த ஸ்லோகத்தை 3 முறை சொல்லுங்கள். இந்த ஸ்லோகத்தை எப்படி சொல்லணும், இதுல இந்த ஸ்லோகத்துல வேற ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்க கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணுங்க.
அதற்கான பதிலை நான் உங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல கொடுக்குறேன். இதே மாதிரி மற்றொரு அற்புதமான ஆன்மீக தகவலோடு அடுத்த எபிசோடில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.